முன்னொரு காலத்தில் குவா காடு எனப்படும் ஒரு மிகப்பெரிய வனம் இருந்தது. அந்த வனத்தில் பலவிதமான விலங்குகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில்தான் ரூபா என்ற ஒரு குட்டி முயல் பிறந்தது. பிறந்த நாளிலிருந்தே அந்த முயலுக்கு ஒரு பக்கம் காது கேட்கவில்லை. அதேபோல் ஒரு பக்கம் கண் பார்வையும் இல்லை. இதைக் கண்ட அதன் தந்தையும் தாயும் மிகுந்த வேதனையடைந்தனர். ரூபா வளர வளர தன்னை பார்த்து பெற்றோர் வருத்தப்படுவதை உணர்ந்ததால் அது தன்னம்பிக்கையற்ற நிலையில் வளரத் தொடங்கியது. அந்தச் சமயத்தில் பக்கத்து காட்டில் இருந்து ரூபாவின் தாத்தா வந்து சில நாட்கள் அவர்களுடன் தங்கினார். ரூபாவின் நிலையை புரிந்து கொண்ட அவர் அதற்கு உறுதியான ஆதரவாக இருந்தார்.
பயப்பட வேண்டாம், நான் ரூபாவை பார்த்துக் கொள்கிறேன்.
அவர்களின் மனதைத் தேற்றினார். ரூபா விளையாடச் செல்லும் போதும் உணவு தேடிச் செல்லும் போதும் அதன் பாதுகாப்பிற்காக தாத்தா கூடவே சென்று வந்தார். அப்போது ஒரு முக்கியமான உண்மையை அவர் கவனித்தார். ரூபாவுக்கு ஒரு காது கேட்காதிருந்தாலும் மற்றொரு காது மிகத் துல்லியமாக தொலைதூர ஒலிகளையும் கேட்கும் திறன் பெற்றிருந்தது. மற்றொரு கண் மிகவும் கூர்மையாக தொலைவில் உள்ள பொருள்களையும் காணும் வல்லமை பெற்றிருந்தது. இதனை ரூபாவின் தாத்தா அதன் பெற்றோரிடம் தெரிவித்தார்.
ரூபாவுக்கு நல்லா கண்ணும் நல்லாக காதும் கேட்கிறது.
ஆனால் ஏற்கனவே துயரத்தில் மூழ்கியிருந்த அவர்கள் அந்த உண்மையை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. குழந்தைக்கு ஏற்பட்ட குறைதான் அவர்களது மனத்தில் அதிகமாக நிறைந்திருந்தது. அவ்வேளையில் ஒரு நாள் அந்த காட்டிற்குள் வேட்டையாடும் வேட்டைக்காரர்கள் கூட்டமாக நுழைந்தனர். அவர்கள் காட்டைச் சுற்றி வளைத்து மெதுவாக அதன் நடுப்பகுதியை நோக்கி முன்னேறினர். நெருங்க நெருங்க காட்டிலிருந்த விலங்குகளைப் பிடித்தும் துப்பாக்கியால் சுட்டும் கொடூரமாக வேட்டையாடத் தொடங்கினர். இதனால் காட்டுக்குள் சிக்கிக் கொண்ட விலங்குகள் தப்பி வெளியேற வழியின்றி கலங்கின. என்ன செய்வது என்றே அறியாமல் அஞ்சி நின்றன. அப்போது ரூபாவின் தாத்தா பேசத் தொடங்கினார்.
விலங்குகளே, நம்மைச் சுற்றி வேட்டைக்காரர்கள் மெதுவாக நெருங்கி வருகின்றனர்.
அவர்கள் எப்போதும் ஓய்வெடுக்காமல் வேட்டையாடுவதில்லை. சிலர் ஓய்வெடுக்கும் வேளையில் மற்றவர்கள் வேட்டையாடுகின்றனர். எந்த பக்கத்தில் வேட்டை நடைபெறுகிறது என்பதை நாம் அறிந்து கொண்டால் அதற்கு எதிர்ப்புறமாக உள்ள பாதையில் சென்று தப்பிக்க முடியும்.
இதைக் கேட்ட சில விலங்குகள் கேலியாகச் சிரித்தன. அப்போது ரூபா நடுவில் வந்து நின்று கூறியது.
எனக்கு ஒரு காது கேட்காம இருக்கலாம். ஆனால் தொலைதூர ஒலிகள் எனக்கு தெளிவாக கேட்கின்றன. இன்று காலை முழுவதும் இடப்பக்க காட்டுப்பகுதியில் துப்பாக்கி சத்தங்கள் தொடர்ந்து என் காதில் விழுந்தன. பாறையின் மீது நின்று பார்த்தபோது மறுபக்கத்தில் சில வேட்டைக்காரர்கள் ஓய்வெடுத்திருப்பதையும் என் கண்களால் காண முடிந்தது.
ஒரு கண் இல்லாத போதிலும் கடவுள் மற்றொரு கண்ணை மிகுந்த சக்தியுடன் அளித்துள்ளார்.
இதைக் கேட்ட அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியடைந்தன. ரூபாவை வழிகாட்டியாகக் கொண்டு தப்பிக்க முடிவு செய்தன. மறுநாள் காலை ரூபா ஒரு உயர்ந்த பாறையின் மீது ஏறி சுற்றுப்புறத்தை கூர்ந்து கவனித்தது.
தாத்தா, இடப்பக்க காட்டுப்பகுதியில் வேட்டைக்காரர்கள் வேட்டையாடுகிறார்கள். அவர்களது குரலும் துப்பாக்கிச் சத்தமும் தெளிவாக கேட்கிறது.
வலப்பக்கம் என்ன நிலை?
உடனே ரூபா இன்னும் உயர்ந்த பாறையின் மீது ஏறி கவனித்தது.
அங்கு பல வேட்டைக்காரர்கள் இருந்தாலும் பெரும்பாலானோர் தூங்கிக் கொண்டிருந்தனர். காவல் மிக குறைவாக இருக்கிறது. இதுதான் சரியான சந்தர்ப்பம்.
ரூபா அனைவரையும் அழைத்துக் கொண்டு மெதுவாக வலப்பக்க பாதையில் முன்னேறியது. தூங்கிக் கொண்டிருந்த வேட்டைக்காரர்களை எந்த சத்தமும் எழுப்பாமல் கடந்து அனைத்து விலங்குகளும் பாதுகாப்பாக காட்டை விட்டு வெளியேறின. தன்னை குறையுடன் படைத்துவிட்டார் என்று கடவுளை குறை கூறாமல் தன் நம்பிக்கையை வளர்த்துக் கொண்டு அனைவரையும் காப்பாற்றிய ரூபா என்ற குட்டி முயலுக்கு விலங்குகள் அனைவரும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தன. பின்னர் அவை புதிய காட்டிற்கு சென்று அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்தன.